ஹலோ வியூவர்ஸ், அனைவரும் நீங்க மொபைல் போன் யூஸ் பண்றீங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க. ஏன்னா இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கதை இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம். ஈரானின் வடமேற்குல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு பெண்மணி வசிக்கிறாங்க. அந்த பெண்மணி ஒரு விதவை பெண்மணி. அந்த பெண்மணிக்கு ஒரு பெண் இருக்கா. அவங்கள ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது வீட்டு வேலை செஞ்சு வளர்க்குறாங்க. அதாவது கூலி வேலைக்கு போயிட்டு அந்த பெண் குழந்தைய வளர்க்குறாங்க. இப்ப படிப்படியா அந்த பெண் குழந்தையும் வளர்ந்து பெரியவளா மாறுறா. அதாவது வயசுக்கு வரா. இப்ப வயசுக்கு வந்த பிறகு அவருடைய வாழ்க்கை வேற மாதிரியா இருந்திருக்குது. பல ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருப்பா. ஏன்னா அங்குள்ள குழந்தைகளுக்கு இவதான் வந்து மூத்தவளா இருப்பா. அதே போல நல்ல விவரம் தெரிஞ்சவளும் கூட. இதனாலேயே அங்குள்ள குழந்தைகளுக்கு எப்பொழுதும் பாடம் சொல்லி கொடுக்கறதுல ரொம்ப விருப்பம் இல்ல. அதனாலே விரும்பி அங்குள்ள குழந்தைகளை எப்போதுமே இவளை சூழ்ந்திருக்கும். 12ஆம் வகுப்பு அவ போறா. இப்ப வந்து நல்லா படிச்சிட்டு இருக்கும் போது நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உருவாகுறாங்க. இப்பதான் அதுல ஒரு பணக்கார பெண்ணு அதுல படிச்சிட்டு இருக்கா. அவள்கிட்ட ஒரு மொபைல் போன் இருக்கு. அந்த மொபைல் போன்ல இவ வந்து போட்டோ இருந்து எடுக்கிறா, வீடியோ வந்து எடுக்கிறா. இவளுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவ வீட்டுல இருக்கும் போதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் பார்த்தது இல்ல. இப்பதான் அவ பல ரீல்ஸுக்கெல்லாம் உருவாக்கி வீடியோ போடுறா. இந்த வீடியோ வைரலாவும் மாறுது. இப்ப அவளுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. எப்பொழுதுமே வீடியோ போட்டோ அப்படின்னு அதுல மொபைல் போன்லயே அவ குறியா இருக்கிறா. ஏன்னா அவளிடம் மொபைல் போன் இல்ல. இப்ப அவ வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்து ஒழுங்கா படிக்கிறதே இல்ல. இப்ப அவளுடைய நாட்கள் இப்படியே போயிட்டு இருக்கு. ஏன்னா அவளிடம் பெரிய ஒரு மாற்றம் நிகழுது. அதாவது முன்னாடிலாம் அம்மாவுக்கு நிறைய வந்து உதவி செய்வா. அதே போல அம்மா சொல்றதெல்லாம் கேட்பா. ஆனா இப்ப எதுவுமே அம்மா சொல்றது கேட்கறது இல்ல. அவ வீட்டுக்கு எப்போதும் தாமதமா வருவா. ஏன் இவ்வளவு லேட்டா வர அப்படின்னு அவருடைய அம்மா கேக்குறாங்க. அப்பதான் அவன் சொல்றா, நான் நிறைய ரீல்ஸ் வீடியோ எல்லாம் உருவாக்கி போடுறேன், அதே போல நிறைய ட்ரெண்டிங் ஆகுது, என்ன நிறைய பேரு பாக்குறாங்க அப்படின்னு அவன் சொல்றா. இப்ப எப்போதுமே போட்டோ வீடியோ அப்படின்னு அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. இப்பதான் அவ சரியா படிக்கிறதே இல்ல, குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுக்கறது இல்ல. இதை பார்த்து அவளுடைய அம்மா ரொம்ப வருத்தப்படுறா. இப்பதான் ஒரு நாள் நம்ம கோவிலுக்கு போவோம் அப்படின்னு அவனுடைய அம்மா சொல்றா. அவ பேரு நபீசா. நபீசா முடியாது சொல்றா. இல்ல நான் வரல, நீங்க மட்டும் போங்க, எனக்கு என் தோழி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டு அவளுடைய அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்ப சரி அப்படின்னு அவளோட தோழி வீட்டுக்கு போறா. அவளுடைய தோழி பாத்திமா வீட்டுல போய் பாக்குறா. அவ வீட்டுல பெரிய பெரிய டிவி ரூமுக்கு ரூம் வச்சிருக்காங்க. அதே போல அவன் மொபைல் போன் இருக்கு. இப்ப எல்லா வசதியும் இருக்கு. அவ எது செஞ்சாலும் அவளுடைய அம்மா கேட்கறதே இல்ல. இதை பார்த்து அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது நம்மளுடைய தோழிட்ட எல்லாமே இருக்கு அப்படின்னு அவ ரொம்ப சந்தோஷப்படுறா. இதனாலேயே அங்கே இருக்க விரும்புறா. இப்பதான் அவ தாமதமா வீட்டுக்கு வரா. நீ இப்படி படிக்காம சுத்திட்டு இருக்க, +2 பப்ளிக் எக்ஸாம் வருது, நீ இப்படியே படிக்காம தெரிஞ்சிட்டு இருக்கிய, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. நபீசா சொல்றா, நான் வந்து இரவு 12 மணிக்கெல்லாம் நான் படிப்பேன் அப்படின்னும், படிக்கிறது எப்பன்னு எனக்கு தெரியும், நீங்க எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றா. இப்ப வர வர அம்மா பேச்ச கேட்கறதுல அம்மா எது சொன்னாலும் எதிர்த்துக்கிட்டே இருப்பா. இப்ப நாட்கள் சில ஓடுது. இப்பதான் அவ சரியா படிக்கிறது இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்ப அவன் பள்ளியிலேருந்து இது போல மார்க் ரொம்ப கம்மியா இருக்குன்னு அவன் நோட்டீஸ் வருது. இப்பதான் அவன் பள்ளிக்கே வந்து நபிசா அம்மா போறாங்க. இப்ப அவங்க போயிட்டு என்னன்னு கேட்கும் போது, உங்க மக மார்க் ரொம்ப கம்மியா வாங்கியிருக்கா என்னன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல தான் நபிசாவோட அம்மா சொல்றாங்க, இது போல என்னுடைய மகள் படிக்கிறதே இல்லை, எப்போதும் மொபைல் கையுமா இருக்கா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு நபிசாவுக்கு ரொம்ப கோபம் வருது. இருந்தாலும் எதுவுமே பேசாம இருக்கா. இந்த இடத்துல தான் நபிசாவை இன்னும் 3 நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு வரக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பிற்பாடு நபிசா அம்மாவை பயங்கரமா திட்டுறா. எல்லோரும் முன்னாடியும் அவமானப்படுத்துறீங்க அப்படின்னும், இது போல இன்னொரு ட்ரிப் செஞ்சீங்கன்னா நான் என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு பயங்கரமா கோவப்படுறா. இப்பதான் ஸ்கூலுக்கு போய் உட்காந்துருக்காங்க. ஆனாலும் நபிசாவும் நபிசாவோட தோழிக்கும் அவ கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்ல. இப்பதான் சரி நம்ம வெளில போய் எங்கேயாவது வந்து ரீல்ஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு வெளில போறாங்க. வெளில போய் போட்டோ வீடியோ எல்லாமே வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப கொஞ்ச நேரத்திலேயே மதியமே வீட்டுக்கு வந்துடுறா. என்ன நீ ஸ்கூலுக்கு போலியா அப்படின்னு நபிசா அம்மா கேக்குறாங்க. இல்லம்மா நாங்க போட்டோ வீடியோ எல்லாம் வந்து எடுத்தோம், அதனால இன்னைக்கு நாங்க ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டு நபிசா அம்மாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. அதாவது வர வர நீ ரொம்ப கெட்டுட்ட, இது போல இருந்து இருக்காது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப சில நாளாவது நபிசாவை படிக்க சொல்றாங்க. இப்ப சரி அப்படின்னு அவ படிக்கிறா. அவளுடைய மைண்ட் ஃபுல்லா எப்போதும் ரீல்ஸ் வீடியோவும் போட்டோ எடுக்கிறதுலயும் இருக்குது. இப்ப நபிசா படிச்சிட்டு இருக்கா. இந்த இடத்துல தான் அவளுடைய தோழி வரா. இப்ப இன்னும் 2 நாள் தான் எக்ஸாம் இருக்கு. இந்த நேரத்துல இவ வந்திருக்கல அப்படின்னு அவங்களோட அம்மா பயங்கரமா கோவப்படுறாங்க. நபிசாவோட அம்மா களிமண்ணால அடுப்பு செய்யறாங்க. அப்படியே அடுப்பை விட்டுட்டு இப்ப அவன் தோழிட்ட வந்து பேசுறாங்க. அவன் அம்மா பயங்கரமா கோவப்படுறாங்க. இது போல என்னோட மகள் இப்படி ஆனதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னும், நீ ஏதாவது போன் வச்சிருக்க தோழியா நீ அவங்கள்ட்ட பேசு, என்னுடைய மகளை கெடுக்கிறதே நீ தான், என்னுடைய மகள் இப்பெல்லாம் படிக்கிறதே இல்ல, அதே போல குழந்தைகளை சொல்லி கொடுக்கறது இல்ல, ஏன் இப்படி பண்ற அப்படின்னும் போன் வச்சிருக்கிற ஒரு தோழியை பார்த்து அவங்க கூட பழவு, இங்க இனிமே வராது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நபிசாவோட அம்மா சொல்றத அவரோட தோழி கேட்காம நேரா நபிசாவிடம் வரா. நபிசாவிடம், நபிசா நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன், அது மட்டும் இல்லாம ரொம்ப வெயில் அடிக்குது, கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னு அவன் சொல்றா. தண்ணி குடிக்கிறா. இப்ப அவன் சொல்றான், புதுசா ஒரு ஆப் வந்திருக்கு, உனக்கு புதுசா ஒரு விஷயத்தை காட்டுறேன் அப்படின்னு அவன் சொல்றான். இது போல இதுல பல விஷயம் புதுசா வந்திருக்குது, நிறைய மியூசிக்லாம் வந்திருக்கு, நிறைய வீடியோ பண்ணலாம் அப்படின்னு அவன் சொல்றா. இப்ப நபிசாவுக்கு ரொம்பவே ஆர்வமாயிடுச்சு. சரி வா போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. நபிசாவோட அம்மா நபிசாவை விட்டுட்டு போ, நீ வந்து அழைச்சிட்டு போகாத அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப நபிசா தோழி நபிசாவை பாக்குறா. நபிசாவிடம் நீ ஏன் இவ கூட போற, இவ ஒரு பிசாசு, இவ வந்து மனித ரூபத்துல இருக்க சூனியக்காரி, நீ இவ கூட சேர்ந்தினா நீனும் கெட்டு போயிடுவ, நீ போவாத அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு நபிசாவோட தோழிக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னை பார்த்து எப்படி நீங்க இப்படி சொல்லலாம், நபிசாவிடம் உங்க அம்மா ஏன் இப்படி சொல்றாங்க, நான் இதுவே என்னுடைய அம்மா கேட்டிருந்தா என்னுடைய செருப்படுத்து நான் அடிச்சிருப்பேன் அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டு நபிசாவும் கோவப்படுறா. என்ன அம்மா நீ என் மேல பாசம் இருந்தா இது போல செய்ய மாட்டீங்க, நான் எது சொல்றதாலும் அதுக்கு ஆதரிப்பீங்க, இது போல நீங்க நடந்துக்க மாட்டீங்க, இன்னொரு முறை இது மாதிரி பேசாதீங்க, அப்புறம் நான் என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு கோவப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறா. மேல அவங்க அம்மா சொல்றாங்க, 6 மணிக்கு கோவிலுக்கு போகணும், நம்ம இறைவனிடம் ப்ரே பண்ணணும், அதனால நீ போவாத அப்படின்னு தடுக்கிறாங்க. இப்ப கடவுளா நான் வந்து இவ்வளவு நாள் வழிபட்டது போதும், நீங்களே வழிபட்டுங்க, எனக்காக நீங்க வழிபட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து போயிடுறா. இதனால அவளுடைய அம்மா ரொம்ப வருத்தப்படுறா. இப்பதான் அவளோட தோழி அவளை அழைச்சிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டு போயிடுறாங்க. இப்ப அவ போயிட்டு ரொம்ப சந்தோஷமா வீடியோ எடுக்கிறது, ரீல்ஸ் எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது அப்படின்னு பயங்கரமா வந்து ஜாலியா இருக்காங்க. முடிச்சிட்டு இரவு ரொம்ப தாமதமா வரா. அவளுடைய அம்மா ரொம்ப கோவமா அப்படியே படுத்திருக்காங்க. அலமாரியில பாக்குறா, அலமாரியில புக் இருக்கு. இப்பதான் அந்த புக்கை தொடுறா. அந்த புக்கை தொட்ட உடனே அதுல இருந்து ஒரு பயங்கரமான பல்லி ஒண்ணு வருது. அந்த பல்லியை பார்த்து பயந்துடுறா. டக்குன்னு அவன் மேல அந்த பல்லி வந்து ஏறிக்குது. அந்த பல்லியை வந்து எவ்வளவு உதறா, ஆனா போவே இல்லை. இப்ப 2-3 பல்லி அவன் மேல டக்கு டக்குன்னு வந்து 2-3 பல்லி ஏறிடுது. இதை பார்த்து இப்ப வந்து அழுவுறா.
தலையில கெட்டினா வந்து பிடிச்சிக்குது. இப்ப அவளோட அம்மாவை அம்மா சீக்கிரம் வாமா வாமான்னு அவ வந்து அழுகுறா. இப்ப அங்க பக்கத்துல 10 பள்ளி மாதிரி இருக்கு. ஆனா பள்ளியில பள்ளி உருவத்துல உடும்பு மாதிரி ஏதோ பயங்கரமான ஒரு உயிரினம் அது. இப்ப அவ கதறா கத்துறா. ஆனா அந்த பள்ளி எல்லாமே அவளை வந்து கடிக்குது. அவ வந்து வலியில துடிக்கிறா. அவளுடைய அம்மா அங்கேருந்து ஓடி வந்து தொடப்பத்தால அடிக்கிறாங்க. ஆனா அடிச்சாலும் அந்த பள்ளி அவளுடைய உடம்பு விட்டு போல. இப்ப எவ்வளவு வந்து கதறா கத்துறா, ஆனாலும் அந்த பள்ளிலாம் அவ உடம்பு விட்டு போல. பக்கத்து வீட்டுல உள்ளவங்க எல்லாம் ஓடி வராங்க. ஓடி வந்து எவ்வளவு வந்து அடிச்சு பாக்குறாங்க, எவ்வளவு வந்து அந்த பள்ளி எல்லாம் வந்து அவளை விட்டு பிரிக்கலாம்னு பாக்குறாங்க. ஆனாலும் அந்த பள்ளி அவளை வந்து கெட்டினா பிடிச்சிக்கிட்டு கடிச்சிட்டே இருந்திருக்குது. இப்ப அவ உடம்புல ஒரு 15-20 பள்ளிகள் மேல வந்து ஒட்டிட்டு இருக்கு, உடம்பு கடிச்சிட்டு இருக்கு. அவ எவ்வளவு கத்துறா, ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இப்ப பள்ளிகள்லாம் கடிச்சு உடம்பு பயங்கரமா வந்து வீங்கி போகுது. அவ ரொம்ப கத்துறா கதறா. இப்ப மயங்கி கீழே வந்துடுறா. கொஞ்ச நேரத்திலேயே அவளோட உயிர் போயிடுது. இப்ப எல்லோருமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது, மருத்துவமனைக்கு போக வேண்டாம், இவளை அடக்கம் செய்யறதுக்கு வழியை பாருங்கன்னு சொல்றாங்க. ஊரே சோகத்துல வந்து முழுகுது. இப்ப அவளுடைய அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு கதறி அழுகுறாங்க. கதறி அழுதாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. இப்ப அந்த பள்ளிகளும் விடாம இருக்கு. இப்ப திடீர்னு ஒரு போன் கால் ஒன்று வருது. போன் கால் வந்த பிறகு அந்த பள்ளிகள் அப்படியே கீழே வந்துருங்குது. பக்கத்துல சாகப் இருக்காரு. சாகப் தான் அந்த ஊர்ல தலைவர். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவர் வருவாரு. அவர் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு. பின்ன இருந்ததை அவங்க சொல்றாங்க. சரி அப்படின்னு ஆழ்ந்து யோசிக்கிறாரு. இந்த நேரத்துல தான் சரி நடந்தது நடந்துச்சு, அடக்கம் செய்யறதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அடக்கம் செய்யறதுக்கு இந்த பள்ளிகள் விடவே இல்லை. இப்போ ஒருத்தவங்கள்ட்ட போன் வருது. இப்போ போன் வந்து ரிங்டோன் கேட்ட உடனே அந்த பள்ளிகள் எல்லாமே இறங்கி போயிடுது. இதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. இப்ப அந்த போனோட ரிங்டோன் நிக்குது. இப்ப டக்குன்னு அந்த பள்ளிகள் எல்லாமே அவன் மேல இருந்து ஏறிடுது. இப்ப அதை பார்த்து எல்லோருக்கும் ஆச்சரியம், ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. நேரத்தில் தான் அவளுடைய அம்மா எப்போதும் போன் கையுமா இருப்பா, அதனாலதான் இப்படி இருக்கோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப சாகப் சொல்றாரு, இந்த பொண்ணு போன் நினைப்பாவே இருக்கா, இவளோட ஆத்மா போன் நினைச்சிட்டே இருக்கு, அதனாலதான் ரிங்டோன் வந்தா இந்த மாதிரி வந்து போயிடுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப குளிப்பாட்டணும், வேற வழி இல்ல, போன் வந்து ஆன் பண்ணுங்க சொல்றாங்க. அதே போல போனை ஆன் பண்ணி மியூசிக் போட்டா அந்த பள்ளிகள்லாம் போயிடுது. இப்ப அவளை குளிப்பாட்டி முடிக்கிற வரலையும் போனை ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்றாங்க. அந்த பள்ளிகளை எவ்வளவு விரட்டி பாக்குறாங்க, ஆனா போவே இல்லை, புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கு. இப்பதான் சரி வாங்க அடக்கம் பண்ணலாம் அப்படின்ட்டு பெரிய குழி தோன்றாங்க. இப்ப குழி தோண்டி அதுல வந்து புதைக்க போறாங்க. திடீர்னு அங்க தேள், பாம்பு இது போல பள்ளிகள்லாம் நிறைய வந்து அவளை கடிச்சிட்டே இருக்கு. இப்ப சரி வேற வழியில போனை வந்து ஆன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதே போல ஆன் பண்றாங்க. இப்ப ஆன் பண்ண பிறகு திரும்ப அந்த பள்ளிகள் எல்லாம் போயிடுது. இப்ப வேற வழியில போனையும் இங்கே வச்சிருங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப அவளை புதைச்சி அது மேல போனை வந்து வச்சிடுறாங்க. இப்ப அதே போல அந்த பள்ளிகள் எதுவும் இல்ல. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாருமே திரும்பி பாக்குறாங்க. பயங்கரமான சத்தத்துல ஏதோ வெடிக்கிற மாதிரி இருக்கு. எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. இப்பதான் அங்க போனு வெடிச்சு சுக்குநூறா போயிடுச்சு. இந்த இடத்துல தான் எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்ப அவருடைய அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. அவருடைய அம்மா கனவுல இது போல என்னை காப்பாத்துங்க, நான் உயிரோட தான் வந்திருக்கிறேன், ஆனாலும் பாம்பு பள்ளி எல்லாம் கடிக்குது அப்படின்னும் அவ வந்து கத்துறா. நபிசா அம்மா ஏஞ்சி தனது மகளுக்கு என்னாச்சு அப்படின்னும் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப மறுநாள் எழுந்திருக்கிறாங்க. மக்களிடம் இந்த விஷயத்தை சொல்றாங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ எப்போதுமே நபிசாவோட நினைப்புல இருக்க, யாருமே தனது மகள் சாவுன்னு நினைக்க மாட்டாங்க, அதனால செத்தத்தால உங்களால ஏத்துக்க முடியல, அதனாலதான் அவ நினைப்பாவே இருக்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப அவளோட தோழிக்கும் இந்த கனவு வருது. அதாவது கல்லறையில இருந்து நான் உயிரோட தான் இருக்கேன், என்னை காப்பாத்துங்க, நிறைய பாம்பு தேல்லாம் வந்து கடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு அவ சொல்றா. இப்ப அவளோட தோழியும் இந்த விஷயத்த வெளில சொல்றா. இப்ப அங்க ஊர்ல உள்ள மக்கள் எல்லோருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் இந்த கனவு வருது. எல்லோருமே சேர்ந்து சாகப்பிடம் போறாங்க. இப்ப எல்லோருக்குமே இந்த கனவு வந்திருக்குன்னா இதுல ஒரு உண்மை இருக்கும், அந்த கல்லறையை தோண்டி தான் பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப சரி அப்படின்னு தோண்டி பார்த்தா நபீசா உயிரோட இருக்கா. ஆனா அவ உடம்புல பாம்பு தேல்லாம் வந்து நின்னுட்டு இருக்கு. இப்ப நபீசா மூச்சுட்டு இருக்கிறா. இதை பார்த்து நபீசாவோட அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். தன் மகள் உயிரோட தான் இருக்காங்க, உயிரோட தான் இருக்கா, தூக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் சாகப் சொல்றாரு, எல்லோருமே இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணா இது என்னன்னு தெரியும்னு சொல்றாங்க. இப்பதான் எல்லோருமே பிரார்த்தனை பண்றாங்க. இப்ப நபீசா தவறு செஞ்சுதா நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு எல்லோரும் மன்னிப்பு கேட்கறாங்க. இப்ப அந்த பாம்பு தேள் பூரா எல்லாமே கலைஞ்சு போயிடுது. இப்ப அவளை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறாங்க. அவளை சரி பண்ணி திரும்பவும் கொண்டு வராங்க. இப்ப நபீசா முன்ன மாதிரி இருக்கிறதுல அம்மா சொல்ல கேட்டுக்கிட்டு வீட்டுல நல்ல பிள்ளையா வந்து வாழ்றா. அதே போல கடவுளை படிச்சது, அது மட்டும் இல்லாம மொபைல் போனுமா எப்போதுமே இருந்தது. இது எல்லாமே நபீசா நினைச்சு பாக்குறா. இதுக்கு மேல நம்ம இந்த தவறை செய்யக்கூடாது. போன் நம்ம கையில இருந்தாலும் நம்ம அம்மா சொல்றதை கேட்கணும். அதே போல கடவுளிடம் பக்தி இருக்கணும். அதே போல குழந்தைகள் எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு மன உறுதியோட அவ வந்து வாழ்ந்துருக்கா. இந்த வீடியோ பிரச்சனைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.